நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் மிகவும் மகிழ்ச்சியான நாளாக அமைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய விஷயம் வாஸ்துப்படி போர்டிக்கோ எவ்வாறு அமைப்பது. நம்ம டாபிக் போறதுக்கு முன்னாடி நமது Varahi Vastu சேனல் 2 லட்சம் வியூஸ்க்கு மேல வந்து இது வரைக்கும் போயிருக்கு. உங்களின் பேராதரவுக்கு மிக்க நன்றிகள். இதே மாதிரி நீங்க ஒரு பேராதரவு கொடுங்க. நான் வந்து தினமும் ஒரு ஒரு வீடியோ நான் உங்களுக்கு போட்டுட்டே இருக்கேன். என்னுடைய நோக்கமே எல்லா மக்களுக்கும் இந்த வாஸ்துன்ற ஒரு விஷயம் வந்து போய் சேரணும். இதை நம்ம சீக்கிரட்டாகவே வைக்கக்கூடாது. சீக்கிரட்டாக வைக்கிறதுனால எந்த ஒரு பயனும் கிடையாது. மக்கள்கிட்ட கொண்டு போய் இதை வந்து சரியான முறையில் நம்ம சேர்த்தணும் அப்படின்றதான் என்னுடைய நோக்கமே. நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ எல்லாம் பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. யாரோ ஒருத்தருக்கு வந்து உதவியாக இருக்கும். இப்போ நம்ம டாபிக் உள்ள போகலாம். வாஸ்துப்படி எவ்வாறு போர்டிக்கோ அமைப்பது? இதுல 3 விஷயம் நான் இன்னைக்கு வந்து பேச போறேங்க. முதல் விஷயம், வாஸ்துப்படி சரியான முறையில எவ்வாறு போர்டிக்கோ அமைப்பது நமது வராகி வாஸ்துவின்படி. ரெண்டாவது விஷயம், போர்டிக்கோ எங்கு வரக்கூடாது, அப்படி தவறாக வந்தால் எந்த மாதிரி பாதிப்புகள் ஏற்படும். மூன்றாவது விஷயம், போர்டிக்கோ தவறாக அமைச்சிட்டாங்க, அதனால வந்து மக்கள் வந்து எந்த மாதிரி தீமைகள் வந்து அவங்களுக்கு நடந்துட்டு இருக்கும். அந்த விஷயங்கள், 3 விஷயங்கள் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இந்த விஷயங்கள் நான் வந்து உங்களுக்கு ஒரு டிராயிங்ல எக்ஸ்பிளைன் பண்றேன். ஏன்னா நான் சும்மா போர்டிகோ போர்டிகோன்னு பேசிட்டு இருந்தா யாருக்குமே புரியாதுங்க. நான் ஒரு டிராயிங் மூலமா தெளிவா எக்ஸ்பிளைன் பண்றேன். உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் அந்த யூடியூப் கமெண்ட்ஸ்ல வந்து நீங்க பதிவு பண்ணுங்க. நான் வந்து உடனடியாக ஒரு 24 ஹவர்ஸ்ல வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிற வீடு வந்து கிழக்கு பார்த்த வீடு. கிழக்கு வந்து மெயின் டோர் இருக்கு. இது கிழக்கு திசை, வடக்கு, கிழக்குக்கு ஆப்போசிட் மேற்கு, வடக்குக்கு ஆப்போசிட் தெற்கு. இப்போ நீங்க போர்டிகோ நம்மளுடைய டாபிக் படி பார்த்தீங்கன்னா முதல் டாபிக் போர்டிகோ எங்கு வர வேண்டும் மற்றும் எப்படி அமைக்க வேண்டும். போர்டிகோ எங்கு வரலாம்? இப்போ வந்து கிழக்குனா வடகிழக்குல வந்து மெயின் டோர் இருக்கு, வடகிழக்குல போடலாம். ஆனால் அது வந்து பில்லர் இல்லாம கேண்டிலிவர் டைப்பா இருக்கணும். இதை பார்த்துக்கோங்க, கேண்டிலிவர் டைப். அந்த சீலிங் லெவல் வந்து ஒரே லெவலில் இருக்கணும், கீழே இறக்கியோ அந்த மாதிரி வந்து போடக்கூடாது. கேண்டிலிவர் டைப்பில் நீங்கள் போட்டுக்கலாம். அது வந்து ஒரு 5 அடிக்கு மேலே வந்து போடக்கூடாது. 5 அடிக்கு மேலே உங்களால் போடவும் முடியாது, ஏன்னா லோடு வந்து தாங்காது. இது வந்து கிழக்கு. உதாரணத்திற்கு வடக்கு அப்படின்னாலும் இதே மாதிரி நீங்கள் போடலாம். வடகிழக்கில் வடக்கில் போடலாம். ஆனால் 5 அடிக்கு மேலே வரக்கூடாது. அது வந்து பில்லர் போட்டு அமைக்கக்கூடாது. இதே மேற்கு அப்படின்னாலும் மேற்குலையும் இதே அமைப்பில் நீங்கள் போடலாம், பில்லர் போட்டு வரக்கூடாது. தெற்குலையும் இதே அமைப்பில் போடலாம், பில்லர் போட்டு வரக்கூடாது. இந்த விஷயங்கள் வந்து நீங்கள் இப்படி செஞ்சீங்கன்னா மிக சால சிறந்த விஷயம். இந்த வீடு வந்து நான் அமைத்து கொடுத்த வீடு, மாரண்டஹள்ளி, தருமபுரி மாவட்டம்.
ரெண்டாவது விஷயம், போர்டிக்கோ எங்கு வரக்கூடாது மற்றும் எப்படி அமைக்கக்கூடாது. அதாவது நம்ம எந்த பகுதி நீச்சம் அப்படின்னு சொன்னோம்னா, உதாரணத்திற்கு கிழக்கு அப்படின்னா தென்கிழக்கு கிழக்குல வந்து வரக்கூடாது. ஏன்னா அது நீச்ச பகுதி, அந்த இடத்துல வந்து போர்டிக்கோ வரக்கூடாது. அதை வந்து நீங்கள் பில்லர் இந்த மாதிரி போட்டு அமைக்காதீங்க. அதே மாதிரி வடக்கு அப்படின்னா வடமேற்கு வடக்குல வரக்கூடாது. மேற்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தென்மேற்கு மேற்குல வரக்கூடாது. தெற்கு அப்படின்னா தென்மேற்கு தெற்குல வரக்கூடாது. இந்த இடங்கள்ல வந்து கண்டிப்பாக வரக்கூடாது. மூன்றாவது விஷயம், சப்போஸ் நீங்கள் வந்து தவறுதலாக போர்ட்டிக்கோ அமைச்சிட்டீங்க, பில்லர் போட்டு நல்ல வெயிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டிக்கோ வந்து கீழே இறக்கி அமைச்சிட்டிங்கன்னா எந்த மாதிரி பாதிப்புகள் வரும்? இப்போ உதாரணத்திற்கு உங்களுக்கு வடகிழக்கில் அந்த மாதிரி வருது அப்படின்னா, வடகிழக்கு வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு கிழக்கில் வருது அப்படின்னா ஆரோக்கிய சம்மந்தப்பட்ட விஷயம். இந்த இடத்துல நீங்கள் வெயிட்டாக இருக்கும்போது உங்கள் தலை மேலே வந்து ஒரு டன் எடையை வந்து வச்சா எவ்வளோ உங்களுக்கு ப்ரெஷர் இருக்குமோ அதே ப்ரெஷர் இருக்கும். அந்த மாதிரி தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நீங்கள் போர்ட்டிக்கோ அமைக்கணும் அப்படின்னா ஃபுல்லாக அமைக்கலாம். அது வந்து கேண்டிலிவர் டைப்பாக 5 அடி வந்து அமைத்துக் கொள்ளலாம். இது வந்து ஒரு நல்ல வாஸ்து நிபுணரால் மட்டும்தான் வந்து சரியான முறையில் அமைத்து கொடுக்க முடியும். நீங்கள் ஒரு வீடு வந்து ஒரு 20 லட்ச ரூபா போட்டு கட்டுறீங்க, ஒரு 5000 ரூபா 10,000 ரூபா கொடுத்து வாஸ்து நிபுணர் கன்சல்டன்ட் எடுத்துக்கிறதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. இது என்னுடைய தாழ்மையான கருத்து. நீங்கள் வந்து ரிஸ்க் எடுக்காதீங்க. ரிஸ்க் எடுத்து நீங்கள் தவறுதலாக பண்ணிட்டீங்கன்னா அது வந்து மறுபடியும் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு லட்சக்கணக்கில் செலவாகும். ஏன்னா எங்களுடைய வீடு வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு தெற்கில் வந்து போர்ட்டிகோ இருந்தது முதல்ல. அதை ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு 2002 வந்து போர்ட்டிகோவுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபா செலவாச்சுங்க. ஸோ அந்த மாதிரி தவறுதலை நீங்கள் வந்து பண்ணாதீங்க. நல்ல ஒரு வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு தெளிவாக தெரியுது அப்படின்னா நீங்களே பண்ணலாம், தவறு கிடையாது. சப்போஸ் வடக்கில் வந்து தவறுதலாக போர்ட்டிகோ வந்துடுது அப்படின்னா வந்தால் என்ன பிரச்சனை வரும்? பணவரவு வந்து தடைப்படும், மணி ஃப்ளோ வந்து கண்டிப்பாக இருக்காது. மூன்றாவது, வடமேற்கில் போர்ட்டிகோ உங்களுக்கு வருது அப்படின்னா எந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்? பில்லர் போட்டு நல்ல பெரிய லெவலில் போர்ட்டிகோ வருது அப்படின்னா எந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி பெரிய லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. காதல் திருமணம், அப்புறம் இந்த மூட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கால் வந்து ஃப்ளாட் ஃபுட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த என்ன சொல்கிறது, ஓடி போய் திருமணம் செய்து கொள்வது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அப்புறம் தவறான உறவுகள், வீட்டுக்கு வந்து சொந்தக்காரங்க வரமாட்டாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். தென்மேற்கு தெற்கில் போர்ட்டிகோ தவறுதலாக வருது அப்படின்னா எந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்னா, அது வந்து என்ன சொல்கிறது, எங்கள் வீட்டில் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தது. அதனால் நிறைய பாதிப்புகள், அப்பாவுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆச்சு, நிறைய பிரச்சனைகள். ஸோ தென்மேற்கில் வந்து தயவு செஞ்சு போடவே போடாதீங்க போர்ட்டிகோ. அது வந்து மிகப்பெரிய தவறு, அது வந்து டிசாஸ்டர்னு சொல்லலாம். மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். நீங்கள் வந்து போர்ட்டிகோ வந்து சரியான முறையில் அமைத்து கொண்டு நல்வாழ்க்கை வாழ எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன், வளர்க விவசாயம். எல்லோரும் எல்லா புகழும் பெற்று வளமுடன் வாழ வாழ்த்துகின்றேன். நன்றி.